நம்ம முதல்ல இந்த வீடியோவை நம்ம கொஞ்சம் பார்க்கணுங்க. நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள், என்ன நடக்குதுன்றது.
கோவையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியது தொடர்பாக தவெக கட்சியினர் மீது 2 வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. கோவையில் நடைபெறும் வாக்காளர் முகவர் கருத்தரங்கிற்கு 2 நாட்கள் பயணமாக தவெக தலைவர் vijay நேற்று காலை 11 மணி அளவில் தனி விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அப்போது விமான நிலையத்திற்குள் தவெக கட்சியினர் கட்சி கொடி போன்றவற்றை பயன்படுத்தி சக விமான பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் கோவை விமான நிலையத்தில் பேரிகார்டுகள், டிராலிகள் போன்றவற்றையும் உடைத்ததாகவும் புகார் எழுந்தது. இதனை கவனத்தில் கொண்ட போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சாலையில் தவெக கட்சியினர் போக்குவரத்துக்கு இடையூறாக ஏற்படுத்தியது தொடர்பாகவும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தவெக கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்து இடையூறாக ஏதாவது பண்ணிட்டாங்களாம். அப்போது Dmk எதுவுமே பண்ணலையா? ஆ, மதுரவாயிலில் வந்து இது பண்ணுறன்ற பேரில், மீட்டிங்கிற பேரில் என்னென்ன அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கீங்க? அங்கங்கே நாங்கள் வந்து பொது சேவை செய்கிறோம் அப்படின்ற பேரில் நீங்கள் என்னென்ன அட்டுழியங்கள் பண்ணுறீங்க? அப்போல்லாம் டிராஃபிக் ஆகலை, அப்போல்லாம் எதுவுமே உடையலை, அப்போல்லாம் எதுவுமே நடக்கலை. இதை இங்கே தான் டிவிக்கு மட்டும்தான் இதெல்லாம் உடையுது. அதாவது கேட்குறவன் கேன பயலந்தா எலி கூட ஏரோப்ளைன் ஓட்டுமா? என்ன பண்ணுறது? அவன் அவன் கை விட்டு வாங்கிட்டானுங்க துட்டு. அதனால் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு வீடியோ வந்து போட்டுருக்குறானுங்க. அதாவது உண்மையான ஒரு விஷயத்த பேசணும். அந்த இடத்துல தளபதி vijay வந்திருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி நடந்திருக்குமா டிராஃபிக்லாம்? போக்குவரத்துக்கு இடையூறான். அப்போது Dmk எங்கேயுமே வந்து இடையூறே பண்ணலை, எங்கேயுமே பண்ணலை. இல்லை, எல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது? செவ்வல்லே அப்படியே அப்பளமான்னு இருக்குது.